வணக்கம், ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபிநாத். தலைப்புச் செய்திகள். நவீனமயமாக்கப்பட்ட இந்திய ரயில்வேயின் புதிய முகமாக வந்தே பாரத் ரயில் சேவை திகழ்கிறது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். ராமேஸ்வரம் பாம்பன் புதிய ரயில் பாலத்தில் விரைவில் போக்குவரத்து தொடங்கும் என்று ரயில்வே இணையமைச்சர் திரு சோமண்ணா தெரிவித்துள்ளார். ஒரு மாத கால ஊட்டச்சத்து விழிப்புணர்வு இயக்கத்தை மத்திய மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் திருமதி அன்னபூர்ணா தேவி இன்று தொடங்கி வைத்தார். ஹரியானா மாநில சட்டப்பேரவைத் தேர்தல் அக்டோபர் ஒன்றாம் தேதிக்கு பதிலாக ஐந்தாம் தேதி நடைபெறும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. பாரிஸ் பாராலிம்பிக் போட்டியில் பத்து மீட்டர் ஏர் பிஸ்டல் பிரிவில் இந்தியாவின் ரூபினா பிரான்சிஸ் வெண்கலப் பதக்கம் வென்றார். இனி விரிவான செய்திகள். வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற இலக்கை எட்டுவதற்கான படிக்கல்லாக வந்தே பாரத் ரயில் சேவையின் விரிவாக்கம் அமைந்துள்ளது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். சென்னை நாகர்கோவில், மதுரை பெங்களூரு, மீரட் லக்னோ ஆகிய மூன்று புதிய வழித்தடங்களில் வந்தே பாரத் ரயில்களை காணொலி வாயிலாக தொடங்கி வைத்து பேசிய பிரதமர், இந்த மூன்று புதிய ரயில்களும் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த மூன்று நகரங்களை இணைப்பதாக குறிப்பிட்டார். தமிழகத்தின் கோவில் நகரமான மதுரை தொழில்நுட்ப நகரமான பெங்களூருடன் இணைக்கப்பட்டுள்ளதையும் அவர் சுட்டிக்காட்டினார். நவீனமயமாக்கப்பட்ட இந்திய ரயில்வேயின் புதிய முகமாக வந்தே பாரத் ரயில்கள் திகழ்வதாகவும் அவர் கூறினார். அதிவேக ரயில்கள் பயன்பாட்டுக்கு வந்ததை அடுத்து மக்கள் தங்களின் தொழில் விரிவாக்கம், வேலைவாய்ப்பு ஆகியவற்றை நிறைவேற்றுவதற்கான புதிய நம்பிக்கை பிறந்திருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். நாடெங்கிலும் தற்போது நூற்று இரண்டு வந்தே பாரத் ரயில் சேவைகள் இருப்பதாக கூறிய பிரதமர், நாட்டில் உள்ள ரயில் நிலையங்கள் விமான நிலையங்களைப் போல கூடுதல் வசதிகளை பெறுவதற்கான திட்டமும் முழுவீச்சில் செயல்படுத்தப்பட்டு வருவதாக கூறினார். அனைத்து ரயில் நிலையங்களும் ரயில்வே கட்டமைப்பில் இணைக்கப்படும் முயற்சிகள் எடுக்கப்பட்டுள்ளதால் மக்களின் பயணம் எளிமையாக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். அனைத்து தரப்பு மக்களுக்கும் வசதியான போக்குவரத்து சேவையை ரயில்வே உறுதி செய்துள்ளதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார். வளர்ச்சியடைந்த பாரதத்தை உருவாக்கும் முயற்சியில் தெற்கு ரயில்வே முக்கிய பங்காற்றி வருவதாக தெரிவித்த பிரதமர், நடப்பு ஆண்டு பட்ஜெட்டில் தமிழ்நாட்டிற்கு ஆறாயிரம் கோடி ரூபாய்க்கும் கூடுதலாக ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாகவும் கூறினார். உற்பத்திக்கான இந்தியா, சுயசார்பு இந்தியா தொலைநோக்கு திட்டங்களுக்கு புதியதாக இன்று தொடங்கப்பட்ட மூன்று வந்தே பாரத் ரயில்களும் ஊக்கமளிக்கும் என்று அவர் தெரிவித்தார். உத்தரப்பிரதேசம், தமிழ்நாடு, கர்நாடகா ஆகிய மூன்று மாநிலங்களும் உலக தரத்திலான ரயில் சேவையை பெற்றுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். அடிக்கடி ரயில் பயணம் மேற்கொள்வோர், தொழில் வல்லுநர்கள், வர்த்தகர்கள் மற்றும் மாணவ சமுதாயத்தினருக்கு தரமான ரயில் சேவையை வந்தே பாரத் ரயில்கள் அளிப்பதாகவும் திரு நரேந்திர மோடி தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் பேசிய ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ், நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு நீண்ட காலம் ஆட்சி செய்த கட்சிகள் ரயில்வே துறையை மேம்படுத்த தவறிவிட்டதாக கூறினார். பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு கடந்த பத்து ஆண்டுகளில் ரயில்வேக்கான ஒதுக்கீட்டை பத்து மடங்கு அதிகரித்திருப்பதாக அவர் தெரிவித்தார். முப்பத்து ஓராயிரத்து நூற்றி எண்பது கிலோமீட்டர் தூரத்துக்கு புதிய இருப்பு பாதைகள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார்.
ஆயிரத்து முன்னூற்று இருபத்தாறு ரயில் நிலையங்கள் முற்றிலும் மறுசீரமைக்கப்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார். கவாச் உள்ளிட்ட நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி ரயில் போக்குவரத்து கட்டமைப்பை மேம்படுத்துவதற்கான பணிகளும் நடைபெற்று வருவதாக அவர் தெரிவித்தார். சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் நடைபெற்ற மூன்று வந்தே பாரத் ரயில்கள் தொடக்க நிகழ்ச்சியில் தமிழக ஆளுநர் திரு ஆர் என் ரவி, மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் ஆகியோர் பங்கேற்றனர். நிகழ்ச்சியில் பேசிய திரு எல் முருகன், தமிழகத்தில் தற்போது தொடங்கப்பட்டிருக்கும் இரண்டு ரயில்களையும் சேர்த்து மொத்தம் எட்டு வந்தே பாரத் ரயில்கள் இயங்குவது மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்தார். வந்தே பாரத் ரயில்கள் தமிழகத்தின் பொருளாதார வளர்ச்சிக்கு உத்வேகம் அளிக்கும் என்றும் அவர் கூறினார்.
இன்றைக்கு சென்னைக்கும் நாகர்கோயிலுக்கும் புதிதாக ஒரு சேவை தொடங்கப்பட்டிருக்கிறது. அதே போல இன்றைக்கு மதுரைக்கும் பெங்களூருக்கும் ஒரு சேவை தொடங்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே சென்னையிலிருந்து பெங்களூர் வழியாக மைசூருக்கு ஒரு சேவையானது இருக்கிறது. ஏற்கனவே சென்னை டு கோயம்புத்தூருக்கு வந்தே பாரத் ரயில் இருக்கிறது. வந்தே பாரத் ரயில்கள் மிக வேகமாகவும் மாணவர்கள், மக்கள், வியாபாரிகள், பொதுமக்கள் அனைவரும் பயன்பெறும் விதமாக, ஏன்னா காலையில இங்கிருந்து கிளம்புனா மதியத்துக்கு வந்து கோயம்புத்தூர் போயிடலாம். அதே மாதிரி கோயம்புத்தூர்ல கிளம்புனா நைட்டு இங்க வந்துடலாம். அந்த அளவுக்கு ஒரு மிக அதிநவீன வசதிகளோடு நம்மளுடைய தமிழகத்தினுடைய கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் ரயில் நிலையங்களாக வரலாற்று சிறப்புமிக்க வந்தே பாரத் ரயில்களை கொடுத்திருக்கிறார்கள் நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள்.
மதுரையில் வந்தே பாரத் ரயில் சேவை தொடக்க நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட ரயில்வே இணையமைச்சர் திரு சோமண்ணா, நாகர்கோவில் வந்தே பாரத் ரயில் விருதுநகரில் நின்று செல்வது குறித்து பரிசீலிக்கப்படும் என்றார். பாம்பன் புதிய ரயில் பாலத்தில் விரைவில் போக்குவரத்து தொடங்கப்படும் என்றும், மதுரை கூடல் நகர் ரயில் நிலையத்தை இரண்டாவது முனையமாக மாற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாசவாணியின் செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பு அம்சங்கள். இந்த புதிய சட்டங்கள் நீதியில் மட்டுமே கவனம் செலுத்துகிறதே தவிர தண்டனையில் அல்ல. பயங்கரவாத செயல் வரையறுக்கப்பட்டுள்ளது. சிறார்களுக்கு எதிரான குற்றச் செயல்களில் ஈடுபடுவோரை கடுமையாக தண்டிக்கும் சட்டப்பிரிவுகள். ஏழு ஆண்டுகள் அல்லது அதற்கு மேற்பட்ட தண்டனைக்கான வழக்குகளில் தடயவியல் விசாரணை கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட நபர் எல்லை வரையறையின்றி எந்த ஒரு நீதிபதி முன்பும் ஆஜர்படுத்தும் முறை.
ஹரியானா மாநில சட்டப்பேரவைத் தேர்தல் தேதி மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. அக்டோபர் மாதம் ஒன்றாம் தேதி நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்டிருந்த இந்த தேர்தல் அக்டோபர் ஐந்தாம் தேதி நடைபெறும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. இருப்பினும் ஜம்மு காஷ்மீர் சட்டமன்ற தேர்தல் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டபடி அக்டோபர் மாதம் ஒன்றாம் தேதி நடைபெறும் என்று தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. ஹரியானா மற்றும் ஜம்மு காஷ்மீர் தேர்தலில் பதிவாகும் வாக்குகள் அக்டோபர் எட்டாம் தேதி எண்ணப்படும் என்றும் தேர்தல் ஆணையத்தின் அறிவிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஏழாவது ஊட்டச்சத்து விழிப்புணர்வு இயக்கம் நாளை முதல் ஒரு மாத காலத்திற்கு நடைபெறவுள்ளது. மத்திய மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் திருமதி அன்னபூர்ணா தேவி குஜராத் மாநிலம் காந்தி நகரில் உள்ள மகாத்மா மந்திரில் இன்று தொடங்கி வைத்து பேசுகையில், மகளிர் மற்றும் பெண் குழந்தைகள் ஆரோக்கியம் உறுதி செய்யப்பட வேண்டும் என்றும் கூறினார். மகளிர் தலைமையிலான வளர்ச்சி என்ற பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தொலைநோக்கு பார்வையை எட்டுவதற்கு அவர்களுக்கான அதிகாரங்கள் உறுதி செய்யப்பட வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். நடப்பு ஆண்டு பட்ஜெட்டில் மகளிர் மற்றும் பெண் குழந்தைகளின் வளர்ச்சிக்காக மூன்று லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் குஜராத் முதலமைச்சர் திரு பூபேந்தர் பட்டேல் மற்றும் மாநில அமைச்சர்கள் கலந்து கொண்டனர். நாட்டில் வரும் ஐந்து ஆண்டுகளில் பத்து புதிய ஆயுஷ் கல்வி நிறுவனங்கள் தொடங்கப்படும் என்று மத்திய ஆயுஷ் துறைக்கான அமைச்சர் திரு பிரதாப் ராவோ ஜாதவ் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் அகில இந்திய ஆயுர்வேதா கல்வி நிறுவனத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய அமைச்சர், ஒவ்வொரு வீட்டுக்கும் ஆயுர்வேதத்தை கொண்டு செல்ல வேண்டும் என்ற பிரதமரின் முயற்சியை ஆயுஷ் துறை முழுவீச்சில் செயல்படுத்தி வருவதாக கூறினார். யோகா மற்றும் ஆயுர்வேதத்தின் முக்கியத்துவம் குறித்து உலக அளவில் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். ஆயுஷ் கல்வி நிறுவனங்களின் விரிவாக்கம் நாட்டின் பாரம்பரிய மருத்துவ அமைப்புகளுக்கு உத்வேகம் அளிக்கும் என்றும் அமைச்சர் திரு பிரதாப் ராவோ ஜாதவ் குறிப்பிட்டார். லடாக்கில் கால்நடைகளுக்கு தேவையான தீவன உற்பத்தியை ஊக்குவிப்பதற்கான நடவடிக்கைகளை யூனியன் பிரதேச அரசு மேற்கொண்டுள்ளது. கார்கில் பகுதி மாவட்டங்களான டிராஸ், சான்கோ, குர்பதாங் மாவட்டங்களில் கடந்த இரண்டு நாட்களாக கால்நடை தீவன சாகுபடி, அவற்றை பாதுகாத்து வைத்தல் மற்றும் பயன்பாடு குறித்த சிறப்பு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. விவசாயிகளுக்கு கால்நடை வளர்ப்பில் புதிய தொழில்நுட்பங்கள் கற்றுத்தரப்பட்டன. தீவனங்களை முறையாக கால்நடைகளுக்கு வழங்குவது குறித்தும் விவசாயிகளுக்கு ஆலோசனை வழங்கப்பட்டன. பாரிஸ் பாராலிம்பிக் போட்டியில் இந்தியாவுக்கு இன்று மேலும் ஒரு பதக்கம் கிடைத்துள்ளது. பத்து மீட்டர் ஏர் பிஸ்டல் பிரிவில் இந்தியாவின் ருபினா பிரான்சிஸ் வெண்கலப் பதக்கம் வென்றார். பேட்மிண்டன் ஆடவர் ஒற்றையர் பிரிவுகளில் இந்தியாவின் சுகந்த் கடம் மற்றும் நிதேஷ்குமார் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளனர். துடுப்பு படகு போட்டியின் கலப்பு இரட்டையர் பிரிவில் அனிதா நாராயணா இணை இறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. இப்போட்டியில் இந்தியா இதுவரை ஒரு தங்கம், ஒரு வெள்ளி, மூன்று வெண்கலப் பதக்கங்களை வென்றுள்ளது. P S A challenger squash போட்டியில் இந்தியாவின் அனகத் சிங் பட்டம் வென்றார். கொல்கத்தாவில் இன்று நடைபெற்ற மகளிர் ஒற்றையர் பிரிவு இறுதி ஆட்டத்தில் அவர் பதினொன்று ஐந்து, பதினொன்று மூன்று, பதினொன்று ஏழு என்ற செட் கணக்கில் பிலிப்பைன்ஸின் ஜெமிகா அரிபாடோவை வென்றார். தாய்லாந்து சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் வைதேகி சௌத்ரி இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளார். அமெரிக்க ஓபன் டென்னிஸ் போட்டியின் இந்தியாவின் ரோஹன் போபண்ணா, ஆஸ்திரேலியாவின் மேத்யூ எப்டன் இணை காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. கலப்பு இரட்டையர் பிரிவிலும் ரோஹன் போபண்ணா, இந்தோனேஷியாவின் அல்டிலா சுச்சியாடி இணை காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
நவீனமயமாக்கப்பட்ட இந்திய ரயில்வேயின் புதிய முகமாக வந்தே பாரத் ரயில் சேவை திகழ்கிறது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். ராமேஸ்வரம் பாம்பன் புதிய ரயில் பாலத்தில் விரைவில் போக்குவரத்து தொடங்கும் என்று ரயில்வே இணையமைச்சர் திரு சோமண்ணா தெரிவித்துள்ளார். ஒரு மாத கால ஊட்டச்சத்து விழிப்புணர்வு இயக்கத்தை மத்திய மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் திருமதி அன்னபூர்ணா தேவி இன்று தொடங்கி வைத்தார். ஹரியானா மாநில சட்டப்பேரவைத் தேர்தல் அக்டோபர் ஒன்றாம் தேதிக்கு பதிலாக ஐந்தாம் தேதி நடைபெறும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. பாரிஸ் பாராலிம்பிக் போட்டியில் பத்து மீட்டர் ஏர் பிஸ்டல் பிரிவில் இந்தியாவின் ரூபினா பிரான்சிஸ் வெண்கலப் பதக்கம் வென்றார். இத்துடன் செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.